உயிர்த்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் எனக்கு மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, புனித வாரம் திங்கள் பதினான்கு நான்கு இருபது இருபத்தி ஐந்து. முதல் வாசகம் இறைவாக்கினர் எசாயா நூல் இயல் நாற்பத்தி ரெண்டு, இறைவாக்கியங்கள் ஒன்று முதல் ஏழு முடிய. ஆண்டவரின் ஊழியரை பற்றி எசாயா பாடும் நான்கு கவிதைகளுள் நாற்பத்தி ரெண்டு ஒன்று ஒன்பது, நாற்பத்தி ஒன்பது ஒன்று ஆறு, ஐம்பது நான்கு முதல் பதினான்கு, ஐம்பத்தி ரெண்டு பதிமூன்று, ஐம்பத்தி மூணு ரெண்டு. முதற் கவிதை இன்றைய வாசகமாய் அமைகிறது. ஊழியரின் அமைப்பு, அவரது செயல்கள் பற்றி வாசகம் வழி அறிகிறோம். புனித வாரத்தில் இயேசுவையே இவ்வூழியனாக நம் கண் வைத்தல் வேண்டும். இந்த வாரத்தில் ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன், வெள்ளி ஆகிய நாட்களில் இவ்வூழியன் பற்றிய பாடல்களை வாசகமாய் அமைகின்றன. இயேசுவின் அழைப்பு. இறை தந்தையே தம்முடைய பணிக்காக இயேசுவை தேர்ந்தெடுக்கிறார். அவர் மேல் அன்பும் மகிழ்ச்சியும் கொண்டு ஆவியாரை வழங்குகிறார். நாற்பத்தி இரண்டு ஒன்று. ஆண்டவரின் ஆவி அவர் மேல் தங்கும். ஞானம், மெய்யுணர்வு, அறிவுரைத்திறன், ஆற்றல், நுண்மதி, ஆண்டவரை பற்றிய அச்ச உணர்வு இவற்றை அந்த ஆவி அவருக்கு அருளும். எசாயா பதினொன்று ரெண்டு. இயேசுவை தம் பணிக்கென தேர்ந்தெடுத்த இறைவன் அந்த இயேசுவிலே நம் ஒவ்வொருவரையும் தேர்ந்தெடுத்து நம்மேல் மகிழ்ச்சி கொண்டு தம் ஆவியாரால் நம்மையும் நிரப்பியுள்ளார். பவுலடியார் தாயின் வயிற்றிருந்த போது என்னை தமக்கென ஒதுக்கி வைத்து தமது அருளால் என்னை அடைத்த கடவுள் கலாத்தியர் ஒன்று பதினைந்து ஆறு என்று கூறுவது நமக்கும் பொருத்தம் பொருத்தமாய் அமையும் என்றும் இயேசுவினது இயேசுவை போன்றே பவுலடியாரை போன்றே நமது வாழ்வும் இறை சாட்சிய வாழ்வாக, அன்பு வாழ்வாக அமைந்திருக்கிறதா? நீதியை நிலைநாட்டும் இயேசு அறத்தை நிலைநாட்டும் வரை அவர் தளர மாட்டார். நாற்பத்தி ரெண்டு நான்கு. நீதியின் பிறப்பிடம் அவர், நீதியின் வெளிப்பாடு அவர், நீதியின் சின்னமும் அவர், வழியும் உண்மையும் வாழ்வும் நானே, யோவான் பதினான்கு ஆறு. ஆம், இயேசுவின் வாழ்க்கை முழுவதும் ஆயக்காரர்களுக்கும் பாவிகளுக்கும் எளியோருக்கும் இல்லாதவர்களுக்கும் இறைவனின் நீதியை வழங்குவதிலே அர்ப்பணிக்கப்பட்டது. நானும் தீர்ப்பிடேன், இனிமேல் பாவம் செய்யாதே போ, யோவான் எட்டு பதினொன்று என்று பாவியை மன்னித்ததன் மூலம் தாமே நீதி தீர்ப்பின் கடவுள் என்பதை காட்டுகிறார். ஏழைகளை நீங்கள் பேறு பெற்றோர், ஏனெனில் இறையாட்சி உங்களுக்கு உரியது. செல்வர்களே உங்களுக்கு ஐயோ கேடு, ஏனெனில் நீங்கள் எல்லாம் அனுபவித்து விட்டீர்கள். லூக்கா ஆறு இருபது இருபத்தி ஆறு என்ற போதனையின் மூலம் நீதியான வாழ்வு இறை அரசுக்கு ஏற்ற வாழ்வு என்பதை சுட்டுகிறார். வலியோரை அரியணை நின்று தூக்கி எறிந்துள்ளார். தாழ்ந்தோரை தாழ்நிலையில் இருப்போரை உயர்த்தினார். பசித்தோரை நலன்களால் நிரப்பினார். செல்வரை வெறும் கையராய் அனுப்பினார். லூக்கா ஒன்று ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தி மூன்று என்ற புரட்சி பாடலில் இறைவன் நேற்று இன்று நாளை தொடர்ந்து செய்யும் நீதி புரட்சியைத்தான் மரியா பாடுகிறார். நீதி தெய்வம் நம்மையும் நீதிக்காக போராட அழைக்கிறார். ஆண்டவராகிய நாம் அறத்தை நிலைநாட்ட உன்னை அழைத்திருக்கிறோம். அழைப்புக்கு உறுதியும் ஊட்டமளிக்க ஆவியாரையே நமக்கு அளித்துள்ளார். ஆண்டவருடைய ஆவி என்மேலே, ஏழைகளுக்கு நற்செய்தி சொல்லவும், சிறைப்பட்டோர் விடுதலை அடைவர், பார்வையற்றோர் பார்வை பெற பெறுவர் என முழக்கமிடவும், ஒடுக்கப்பட்டோரை விடுதலை செய்து அனுப்பவும், ஆண்டவர் அருள் தரும் ஆண்டினை அறிவிக்கவும் அவர் என்னை அனுப்பினார். லூக்கா நான்கு பதினெட்டு பத்தொன்பது என்று இயேசு தம்மை பற்றி கூறியது நம் ஒவ்வொருவருக்கும் பொருந்தும். ஆண்டவர் அருள் தரும் ஆண்டு என்பது காலகட்டத்தில் நடந்த ஏதோ ஒரு ஆண்டு அன்று. அது இன்றே ஒவ்வொரு காலையும் நீதியின் சூரியன் நம் மீது ஒளிப்பாய்ச்சும் நாளாய் இருக்க வேண்டும். நீதியை நிலைநாட்டும் வேட்கை கொண்டோர் பேறு பெற்றோர், ஏனெனில் அவர்கள் நிறைவு பெறுவர். மத்தேயு ஐந்து ஆறு. இரண்டாம் வாசகம் நற்செய்தி யோவான் பனிரெண்டு ஒன்று முதல் பதினொன்று முடிய. மார்த்தா மரியா குடும்பத்தின் உற்ற நண்பர் இயேசு.
எருசலேமில் இட நெருக்கடியான பாஸ்கா காலத்தில் பயணிகள் பெத்தானியாவில் தங்குவது வழக்கம். நாடோடி வாழ்வை வாழ்ந்த இயேசுவும் பெத்தானியாவில் மார்த்தா மரியா வீட்டில் தங்கினார். அங்கு நடந்த நிகழ்ச்சியே இன்றைய நற்செய்தி. மரியா ஆண்டவரின் காலடியில் அமர்ந்து அவரது வார்த்தைக்கு செவி சாய்த்தவர். லூக்கா பத்து முப்பத்தி ஒன்பது. ஆண்டவருக்கு தம் இல்லத்திலும் உள்ளத்திலும் சிறப்பிடம் அளித்தவர். அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாழ். எனவே மரியா விலை உயர்ந்த நல்ல பரிமளத்தையும் கொண்டு வந்து ஆண்டவரின் பாதங்களில் பூசினார். விலை உயர்ந்த நல்ல என்ற ஒவ்வொரு சொல்லும் அவரது அன்பிற்கு சான்று. தலைக்கு எண்ணெய் பூசி வரவேற்பதையே ஒரு பெருமையாக எண்ணுவர். மரியாவும் ஆண்டவரின் தலையை தொட அருகதை அற்றவராக பாதங்களில் எண்ணெய் பூசி அதை தன் கூந்தலால் துடைத்தார். பலர் முன்னிலையில் கூந்தலை விரிப்பதோ அதனால் மற்றவர் பாதங்களை துடைப்பதோ ஒரு பெண் செய்யும் செயல் அன்று. சுற்றுச்சூழலை பற்றியும் கவலைப்படாது அன்பு பணி புரிகின்றார். இயேசுவுக்காக எதையும் செய்ய நான் தயாரா? யூதாஸ் காட்டிக் கொடுத்த யூதாஸ் காரியோத்து மத்தேயு பத்து நான்கு என்றே அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளான். இவன் பேயா இருக்கிறான் என்றார் இயேசு. யோவான் ஆறு எழுபது. இயேசுவை நான் உங்களுக்கு காட்டிக் கொடுத்தால் எனக்கு என்ன தருவீர்கள் என்று மத்தேயு இருபத்தி ஆறு பதினைந்து. தெய்வ திருமகனையே விலை பேசியவன் ஏன் இந்த வீண் செலவு என்று ஏழைகள் மீது கொண்ட இரக்கத்தால் அல்ல, அப்பணத்திலிருந்து சிறிது திருடிக் கொள்ளும் நோக்குடன் இப்படி கூறினார். காசே அவனது கடவுள். மரியாவின் நற்செயலையும் பண அடிப்படையில் தான் எடை போட்டான். தொடக்கத்தில் அவனை தொத்திக் கொண்ட காசாசை நாளடைவில் பேராசையாக மாறி கடவுளை காட்டிக் கொடுக்கும் துரோக செயலை செய்ய தூண்டியது. செல்வம் தன்னிலை தீயதன்று, எனினும் அதையே தெய்வமாக மதித்து வழிபடுபவர் அதனாலேயே அழிவர் என்பதற்கு யூதாஸ் ஓர் எடுத்துக்காட்டு. எனவே தான் ஆண்டவர் கூறினார், மண்ணுலகில் உங்களுக்கென செல்வத்தை சேமித்து வைக்க வேண்டாம், இங்கே பூச்சியும் துருவும் அழித்துவிடும். மத்தேயு ஆறு பத்தொன்பது. பணக்காரர்களே உங்களுக்கு ஐயோ கேடு, லூக்கா ஆறு இருபத்தி நான்கு என்றும் இயேசு எச்சரிக்கிறார். இறைவனை நிராகரிப்பதை விட எதையும் இழக்க தயாரா? அல்லது அற்ப ஆதாயத்திற்காக ஆண்டவனையே விலை பேசுகிறேனா? காசாசை கொண்டு ஒரு கால் உன்னை யூதாசு காட்டி கொடுத்தனன் முனம் முன்பு கல்லில் கள்ளன் நான் உன் தொழுப்பாய் ஊழியமாய் உனது கருணாமிர்தம் பருகியும் ஆசா வசத்தனாய் ஆசியால் நித்தமும் அநேக முறை ஆகாயமியம் பாவம் எரிந்து உன் அன்புமயமான திருமேனியை சிலுவை மீது அறைகின்ற துரோகி ஐயா ரட்சணிய மனோகரம் பரிந்து பேசும் பாமரன். ஏழைகளுக்கு உதவ வேண்டும் என்பது விவிலிய வாக்கு. இணைச்சட்டம் பதினைந்து பதினொன்று. ஏழைகளில் இயேசு வாழ்கிறார் என்பது உண்மை. எனினும் அவரது மானிட உடல் சிலுவையிலேயே தொங்கும் முன் அதற்கு தன் அன்பை வெளிப்படையாக காட்டுவது பொருத்தமே என்று அவளது செயலை ஆதரித்து பேசுகிறார் ஆண்டவர். ஆண்டவர் பாராட்டும் அளவுக்கு என் அன்பு செயல்கள் செயல்கள் உள்ளனவா? ஆண்டவர் இயேசு நம்மை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.